இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ. என்ன நகை நட்டோட இருக்கேன்லாம் கேட்கக்கூடாது. திருவிழாவுக்காக கிளம்பிட்டேன், அதனால் நகையோட தான் இருப்பேன். இன்னும் கலட்ட முடியாது. ஒரு கமாண்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது சிறு வயதில் உங்களுடைய பள்ளி பருவம் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கக்கா அப்படின்றதாங்க. சரி, அவங்களுக்காக என்னுடைய சின்ன வயது அனுபவத்தை அவங்க எல்லாத்துட்டையும் பகிர்ந்துக்கிறலான்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் ரொம்ப வேர்க்குதுங்க. சின்ன வயசில் அப்போ வந்து கிராமத்தில் ரொம்ப படிப்பு வசதின்றது கம்மி தாங்க. படிப்பு வசதி கம்மியாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் படிக்க வைக்க மாட்டாங்க. கிராமத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடம் சொல்லி தருவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க பாட்டுக்கு டீச்சர் வந்து பேசான்னு குரு குருன்னு ஆனா ஆவனாவை எழுதி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிரு கிருன்னு தூங்குவாங்க. அப்போல்லாம் வந்து தெரியாது, படிப்போட அருமை என்னன்றது தெரியாது. ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு சும்மா திரிஞ்சுமாக்கும். அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து, நான் வந்து பிறந்தது வந்து சனீஸ்வரரில் பிறந்தனாம். சனிக்கிழமையில் சனீஸ்வர பார்வையில் பிறந்ததுனால என்னுடைய பார்வை எங்கள் அப்பாவுக்கு படும் பொழுது எங்கள் அப்பாவுக்கு வந்து அதிகமான வியாதிகள் படுவாங்க அப்படின்னு ஜாதகக்காரர் சொன்னாருன்னு என்னைய கொஞ்ச நாள் ஹாஸ்டலில் சேர்த்தலான்னு முடிவு பண்ணி என்னைய கொண்டு போய் கமுதியில் இருக்கிற ஒரு ஹாஸ்டலில் போய் சேர்த்துட்டாங்க. அப்போ வந்து சேர்க்குறப்ப எனக்கு எத்தனை வயசு எனக்கு சரியாக சொல்ல தெரில, 7, 6, 7 வயசு இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். அப்போ போய் அங்கே ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்டல்ன்றது வந்து சின்ன வயசில் நம்மளுக்கு தலை சீவிக்க தெரியாது. தாயோட அரவணைப்பில் இருக்கிற அந்த டயத்தில் ஹாஸ்டலில் சேர்த்தா எவ்வளோ கஷ்டன்றது அது வாழ்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். தலையெல்லாம் பொடுகு வச்சிருச்சு, கையெல்லாம் சிரங்கு வந்துருச்சு. கைக்கு சிரங்கு வந்துருச்சுன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க பாருங்க. அப்பா தாங்க முடியாது, அவ்வளோ ஒரு ரணகளமான வேதனையான வேதனையாக இருக்கும். ஏன்னா வந்து கையில் வந்து அப்படியே சிரங்கு பிடிச்சிரும். சிரங்கு பிடிச்சதை வந்து குப்பைமணி இருக்கு பார்த்தீங்களா, குப்பைமணியை வந்து அந்த உப்பில் வச்சு அரைச்சி கையில் அப்படியே ரத்தம் வர தேய்ப்பாங்க பார்த்துங்க. ரத்தமே சொட்டு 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 சொட்டுன்னு ரத்தமாக கொட்டும் பார்த்துங்க புண்ணுலேருந்து. அப்படியே தேய்ச்சி சுடுதண்ணி இருக்கு பாருங்க, அந்த சுடுதண்ணிக்குள்ள அப்படியே கையை மொக்கி மொக்கி எடுப்பாங்க பார்த்துங்க. அப்படியே ஒரு படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே ஒரு தண்டனை கொடுக்குறது, அப்படியே இதில் பொரிச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும் அப்படின்னு. அதே வேதனை இருக்கும் பார்த்துங்க, கையை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற வேதனை தான் இருக்கும். அப்படியே காந்தும். அப்படியே ஒரு இது லைபாய் சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 4-5 சோப்பை கரைச்சி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வாளியில் தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த வாளிக்குள்ள அப்படியே மொக்கணும் பார்த்துங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படி மொக்கணும். முதல்ல வந்து அந்த புண்ணை தேய்ச்சி அந்த இதை வந்து கிரவுண்டை வந்து சுற்ற விடுவாங்க. ரத்தத்தோட கதறிக்கிட்டே சுற்றணும். அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் அதை இது பண்ணி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டெட்டாயில் அந்த சோப்பு தண்ணியில் கையை முக்கி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒத்தரமாக எடுத்து அப்புறம் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா சாம்பல், சாம்பலை வந்து வெள்ளை துணியில் சுருட்டி அப்படியே அதுலேருந்து நீராக வரும். அந்த நீரை ஒத்தி ஒத்தி எடுப்பாங்க. அந்த டயத்தில் என் கையில் என்ன தெரியுமா செய்யும், கிடு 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 கிடுன்னு ஆடும் பார்த்துங்க. அதாவது வேதனையோட வலியை தாங்க முடியாமல் கை கிடு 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 கிடுன்னு அப்படியே ஆடும். நிஜமாவே மரண வேதனையாக இருக்கும்.
அந்த மாதிரி தான் என்னுடைய ஹாஸ்டலில் நான் வந்து எனக்கு ரொம்ப தடவை சிரங்கு வந்துடும். ஏன்னா எனக்கு சுத்தமாக இருந்துக்க தெரியாது. தலையில் பொடுகு வந்துடும். மொட்டையை தான் போட்டு விடுவாங்க. அடிக்கடி ஒரு பார்பரை குட்டி வந்து மொட்டையை போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. மாசத்துல 2 தடவை வந்து தாய் தகப்பனார் வந்து பிள்ளைகளை பார்த்துக்கிறலாம். நான் வந்து ஹாஸ்டலில் வந்து ஒழுங்கினன்னு தான் பேர் எடுப்பேன். எப்போவுமே நல்ல குட் கேர்ள் அப்படின்னு பேர் எடுத்தது கிடையாது. ஒழுங்கினம், நம்பர் 1 ஒழுங்கினன்னா அது பானுமதி தான் அப்படின்னுவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் எதிர்த்து எதிர்த்து பேசுவேன். இப்போ எப்படி உங்கள்கிட்ட சவுண்டாக பேசுகிறேனோ அதே மாதிரி அங்கே சவுண்டாக பேசாட்டாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுவேன். ஏதாவது வேலை சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையை பண்ணவே மாட்டேன். பாத்ரூமெல்லாம் அங்கே போய் நம்ம தான் அலச விடுவாங்க. பாத்ரூமை நீ தான் அலசணும் அப்படின்னாங்கன்னா நான் அலச முடியாதுன்னு அப்படியே கை ரெண்டையும் கட்டிக்கிட்டு இப்படியே வானத்தை பார்த்த மணிக்கே நிற்பேன். திமுறாவே நிற்பேன். எவ்வளோ அடி அடித்தாலும் திமுறா நின்றுக்கிருவேனே தவிர அந்த வேலையை போய் பார்க்க மாட்டேன். அப்போ அடிச்சாலும் கேட்க மாட்டேங்கிற, பயப்படவும் மாட்டேங்கிற, உனக்கு சாப்பாடு இன்னைக்கு இவ்வளோதான் சாப்பாடு அப்படின்னு குறைச்சி சாப்பாடு தருவாங்க. அந்த சாப்பாடையும் நான் சாப்பிட்ருவேன். வேறு வழியே இல்லை. அரை குறையாக சாப்பிட்டுட்டு நிறைய தடவை ஹாஸ்டலில் படுத்து தூங்கி எழுந்திரிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஹாஸ்டல்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏதோ ஒரு காரணங்களுக்காக அப்பா வந்து பிள்ளைகளுக்கு படிப்பும் அதில் சேர்ந்துரும், அதே சமயம் நம்மளுடைய அந்த கஷ்டமும் நீங்கிரும். அதாவது பிள்ளை சனீஸ்வரில் பிறந்ததுனால நம்மளுக்கு கஷ்டம் இல்லாமல் இருந்துடலாம்னு நினச்சி என்னை ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்டலில் படிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு போகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஊருக்கு லீவுக்கு லீவு விடுறாங்கன்னா லெட்ரு தான் போட்டு அப்பா அம்மா வர சொல்லுவாங்க. அப்பா அம்மா வந்து பரீட்சையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்படியே அவங்களோட ஊருக்கு கிளம்பி போகிறது நல்லா இருக்கும். கேட்குறதெல்லாம் வாங்கி தருவாங்க. தலை நிறைய பூ வச்சு விடும் எங்கள் அம்மா. அப்படியே சந்தோஷமாக பூ வச்சுக்கிட்டு அங்கே வீட்டுக்கு ஊருக்கு போகிறப்ப ஊரில் எல்லாருமே வாங்க வாங்கன்னு கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, பானுமதி நல்லா இருக்கியாடி நல்லா இருக்கியாடின்னு ஊரில் இருக்கிற எல்லாரும் ஒரு வீடு தவறாமல் அந்த ஊரில் நடந்து போனால் எல்லாருமே கேட்பாங்க. அதுக்கப்புறம் அப்போ உள்ள காலத்துலலாம் இட்லி தோசை கறி இதெல்லாம் வந்து இப்போ மாதிரி வார வாரமெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்போ தீபாவளி ஆடி இந்த மாதிரி நேரத்துகளில் தான் எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறப்ப நாங்கள் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லீவ் விட்டு எங்கள் அம்மா கோழி அடிக்கும், இது கறி வாங்கிட்டு வரும், இட்லிக்கு போடும், பணியாரத்துக்கு போடும், அதுக்கெல்லாம் போடும். அதெல்லாம் போடுறத பார்த்துட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்மளுக்காகவே அதை பண்ணுறாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து எங்கள் கிராமத்துகள்லாம் வந்து நாங்கள் அப்பா ஆத்தாவை வந்து வா போன்னு தான் பேசுவோம். ஏப்பா ஏப்பா ஆத்தா அம்மா ஆத்தா கூப்பிடுது எங்கே வர அப்படின்ட்டே இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி வா போன்னு பேசுவோம். ஆனால் அங்கே போய் ஹாஸ்டலில் படித்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு பேசணும் அப்படின்றத அங்கே கற்றுக் கொடுக்கறனால எங்கள் அப்பாவை என்னங்கப்பா பானு அப்படின்னு விட்டா என்னங்கப்பா இந்த வர்றேங்கப்பா அப்படின்னு சொன்னோம்னா கிராமத்தில் இருக்கிற மற்ற ஆத்தாக்க மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தியா சாமிநாத மகளை கொண்டு போய் படிக்க போடவும் பத்தியா பேச்சுவார்த்தையெல்லாம் மாறிடுச்சு, அதுக்கு தான் படிக்கணுன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறமா இங்கே எங்கே ஏத்த ரெண்டு வார்த்தை இங்கிலீஷில் பேசுனுவாங்க. நான் படித்த போயத்தை தான் இங்கே சொல்லுவேன், போயத்தை. ஆனால் அடாடாடாடாடாடா எப்படி பேசுறது பத்தியா சாமிநாத மகன் இங்கிலீஷு அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்கு. ஐ போயத்தை சொன்னால் கூட நம்மளை பாராட்டுற ஒரே ஆத்தா மாதிரி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். அதோட என்ன, அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டல் லீவு முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் திரும்ப கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுருவாங்க. ஹாஸ்டலில் விட்டால் ஒரே அழுது அழுது கத்துவேன். எங்கள் அம்மா கூட நான் போகிறேன்னு அழுவேன். எல்கேஜியில் போய் பிள்ளைகளை மொத மொத விடுறப்ப எப்படி கத்துதுங்க காகாண்டு அதே மாதிரியே கத்துவேன். எல்லாருமே ஹாஸ்டல் வார்டன் கீடன்லாம் தூக்கிக்கிட்டு போய் என்னை ஹாஸ்டலில் போட்டு அடைச்சிருவாங்க. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அது வந்து 8th standard 9th standard படிக்கையில் அது ஜாலியாயிடுச்சு. ஏன்னா சின்ன வயசில் தான் கஷ்டமாக இருந்துச்சு. பெரிய பிள்ளையானவுடனே சுதந்திர பறவை மாதிரி தோணுச்சு. ஏன்னா நம்மளோட ஃப்ரெண்டுகளோட நம்ம இஷ்டத்துக்கு ஆடுறது பாடுறது நம்ம இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டயத்தில் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்லேருந்து மற்றது வந்து அருப்புக்கோட்டை, அந்த ஸ்கூலில் அருப்புக்கோட்டையில் அந்த ரயில்வே கேட்டத்தில் பக்கத்தில் ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டலில் படித்தேன். அது ஒரு அனாதை ஆசிரமம். அனாதை ஆசிரமம் இருந்தாலும் நான் படித்த இது கமுதியில் படித்த ஹாஸ்டலை விட அங்கே வந்து ரொம்ப கட்டுப்பாடுகள் கம்மி, ரொம்ப கட்டுப்பாடு கம்மி. அங்கே வந்து வார்டனாகவே, அதாவது ஸ்கூல் டீச்சரே வார்டனாக இருப்பாங்க. அதனால அடிக்கடி சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க, கொஞ்சமாக சோறு கூடுதலாக சாப்பிட்டா கூட சோறு மட்டும் தின்ற, ஆனால் படிப்பு ஒன்றுமே ஏறுறதில்ல அப்படின்வாங்க. ஆனால் இந்த அருப்புக்கோட்டையில் வந்து அப்படி கிடையாது. ஸ்கூல் வேறு ஹாஸ்டல் வேறு. அதனால ஸ்கூல் சம்மந்தமாக எதையும் பேச மாட்டாங்க, படிப்பை பற்றி எதையும் பேச மாட்டாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் வந்து என்ன, அது அனாதை ஆசிரமம். இதில் பணம் கட்டினார் எங்கள் அப்பா, இதில் பணம் கட்டலை. அனாதை ஆசிரமன்றனால பணம் கட்டலை. மற்றவங்க எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்கேயும் இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பேன். அங்கேயும் நான் ஒழுங்கின நம்பர் 1 தான் பேர் எடுப்பேன். ஏன் நம்ம மட்டும் இப்படி பேர் எடுக்கிறோம்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கான தேவைகளை நான் சத்தம் போட்டு எனக்கான தேவைகளை நிறைவேற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்துக்கும் 2 இட்லி ஒரு பரோட்டா வைக்கிறாங்கன்னா எனக்கு இன்னொரு இட்லி வேணும் கண்டிப்பாக. நீங்கள் வைக்கலைன்னா விருந்து வைக்க வர்றவங்கள்ட்ட நான் சொல்லிடுவேன். அதாவது பிறந்த நாள், கல்யாண நாள், திருமண நாள்களுக்கெல்லாம் விருந்து அப்படின்ற பேரில் வந்து சாப்பாடு அங்கே வைப்பாங்க. அப்போ நான் வந்து இந்த பேசுகிறல்ல அப்படி கடகடன்னு உங்கள்கிட்ட இதே மாதிரியே கடகடன்னு அங்கே பேசுகிறதுனால என்னை ஜெபம் பண்ண சொல்லி அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஒரு கிறிஸ்டின் தான் அது. அதனால அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னுவாங்க. அப்போ நான் தான் எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவேன். அப்போ சொல்லிடுவேன் வார்டன் சார்கிட்ட, நான் அப்படி ஜெபம் பண்ணுறதுக்காக எந்திரிக்கையில் அந்த சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன், இவங்க கம்மியான சாப்பாடு கொடுத்து மீதி சாப்பாடெல்லாம் வித்துடுறாங்க அப்படின்ற உண்மையை நான் சொல்லிடுவேன் சார். அதனால எனக்கு 2 பரோட்டா எக்ஸ்ட்ராவே வேணும்னு போய் இதே மாதிரி திமுறா பேசுவேன். ஏம்மா பானுக்கு மட்டும் 2 பரோட்டாவை எக்ஸ்ட்ரா வச்சு விடுமா அப்படின்றவாரு. அதோட வாங்கிட்டு பேசான்றது மற்றவங்களுக்காக ஏந்து பேச மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு தினத்துக்கு நான் பொழைச்சா போதும் அப்படின்னு ஓடியே வந்துடுவேன். பொதுநலம் இருக்கிறது, பொதுநலத்துக்குள்ளும் சுயநலம் இருக்கிறது, அனைவருக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கும். அந்த சின்ன வயசுலேயே எல்லாத்தையுமே எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு எல்லாத்தையுமே நான் இங்கே கண்ட்ரோலில் இது பண்ணிக்கிடுவேன். இதே மாதிரியே பேசி என்னோடய இதுகளை வாங்கிக்கிடுவேன். அதனால நான் ஒழுங்கினம்னு அங்கே பேர் எடுத்துகிட்டே இருப்பேன். பரவாயில்ல, ஒழுங்கினமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய தேவைகளை அங்கே பூர்த்தி செஞ்சுக்கிறோம் அப்படின்றத நினச்சி சந்தோஷமாக அந்த 9th standard 8th ஸ்டாண்டர்ட்லாம் நல்லா சந்தோஷமாக போச்சு. ஏன்னா அங்கே ஜாலியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம ஜாலியாக இருக்கிற. எப்போது நம்ம ஊருக்கு போனால் தான் கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்காது. ஏன்னா எங்கள் அப்பா, ஏய் குமரி பிள்ளைக்கு என்ன வேலை, என்ன சிரிப்பு, சத்தமாக சிரிச்சா கூட என்ன சிரிப்பு அப்படின்வாரு. ரோட்டில் நடந்து போனோம்னா கீழே குனிஞ்சு நடந்து போ அப்படின்வாரு. அப்படி பல கண்ட்ரோல் எங்கள் அப்பா வச்சுட்டே இருப்பார். அந்த கண்ட்ரோல்லாம் மீறி ஹாஸ்டல் வர்றப்ப நல்லா இருந்துச்சு. எப்படா அப்புறம் மறுபடியும் பள்ளிக்கூடம் வரும் அப்படின்னு ஹாஸ்டல் ஓடி வந்துடுவேன். ஹாஸ்டல் அனாத ஆசிரமன்றனால ஃபீஸ் கட்டுறதுக்கு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது அங்கே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஃபீஸ் கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அப்போ வந்து லீவு, முழு பரீட்சை லீவ் விடுவாங்கல்ல, அந்த லீவ் டயத்தில் நான் வீட்டுக்கு போக மாட்டேன். வீட்டுக்கு போகாமல் ஹாஸ்டல்ல இருந்தே அங்கே ஒரு மில்லு இருக்குது. அது என்ன மில்லு, ஜெயவிலாஸ் மில்லு இருக்குது. அந்த மில்லில் போய் சின்ன சின்ன வேலைகள், அதாவது அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த நட்டெல்லாம் அந்த எண்ணெயாக இருக்கிற பிசுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை பார்த்தோம்னா அவங்க அந்த ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதம் தானே லீவு, அந்த ஒரு மாதத்துக்குரிய சம்பளத்தை தருவாங்க. கூடுதலாகவும் சம்பளம் தருவாங்க. அதாவது ஃபீஸ் கட்டுற அளவுக்கு நம்ம பார்த்த வேலையை விட அதிகமாகவே சம்பளம் தருவாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே என்னோடய ஃபீஸ் கட்டிடுவேன். முழு பரீட்சை லீவுக்கு ஊருக்கு போக மாட்டேன். அப்படியே ஜாலியாக இருக்காது, வேலை பார்க்குற மாதிரியே இருக்காது. எனக்காக என்னுடைய ஃபீஸ்க்காக நானே உழைச்சி நானே ஃபீஸ் கட்டிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போயிடுவேங்க. இப்படி தான் படித்தேன். படித்து 11th standard படிச்சுட்டு இருக்கையில் மாப்பிள்ளை வந்து பொண்ணு கேட்டு வந்ததா வந்து எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்றதுக்காக வந்துருந்துச்சு. நான் அம்மாச்சியோ அப்பத்தாவோ யாரோ இறந்து போயிட்டாங்க இருக்கு, அதான் அம்மா வந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போகிறப்ப தான் எல்லாரும் ரோட்டில் இருக்கிறவங்க, என்னடி நெசந்தானா, நாளைக்கு பொண்ணு பார்க்கத்தே வாராங்களா, பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டியே பிள்ளைய பள்ளிக்கூடத்துல இருந்து அப்படின்னு கேட்குறப்ப தான் எனக்கு தெரியும் என்னை பொண்ணு பார்க்க வராங்கண்டு. அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க வந்தார். பொண்ணு பார்க்க வந்த இடத்துல ஒரே என்னைய பார்த்துட்டு ஒல்லியா நல்லா இல்லை, வாயெல்லாம் பெருசாக இருக்குது, உதடெல்லாம் பெருசாக இருக்குது, எனக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்ட்டு என் மாமியார் சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளறுபடி பண்ணாங்க. சரி பள்ளி இப்போ இது கல்யாணம் நடக்குதோ என்னவோ, நம்ம பிள்ளையோட படிப்பை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி திரும்ப கொண்டு போய் என்னை ஹாஸ்டலில் விட்டாங்க. நான் படிச்சுட்டே இருந்தேன். அந்த கல்யாண நாள் 2 நாள் கிடக்கையில் என்னை வந்து திரும்ப கூட்டிகிட்டு போய் என்னோட சீமானுக்கு என்னைய கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. இதுதாங்க என்னுடைய சின்ன பள்ளிக்கால பருவ கதை. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நாங்கள் சீக்கிரம் கிளம்பணும், சொரிக்குளத்துக்கு போய் திருவிழாவுக்கு போகணும். என் நாத்தனார் காத்துக்கிட்டு கிடக்கும், நான் பேசிக்கிட்டே கிடக்கேன் உங்களோட. போயிட்டு வரட்டுமா? என்னோடய பேச்சுவார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் மட்டும் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். போயிட்டு வரேங்க.